Tamil rvj நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் 6 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த விவசாய நிலத்தில் காப்பி செடி, மிளகு கொடி, அவகோடா மரம், பலா மரம், சவுக்க மரம் மற்றும் பல வகையான மர வகைகள் இருக்கிறது. ஜீப் மற்றும் பைக் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ள நிலம். கிளியர் டாக்குமெண்ட்டுடன் கூடிய பட்டா நிலம். அருமையான இந்த 6 ஏக்கர் விவசாய நிலம் 1 ஏக்கர் 9 லட்சம் மட்டுமே. இந்த நிலம் பற்றிய மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.